அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சையதுனா கதாதா பின் நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு. அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பயணத்திலே இருந்து திரும்பிய போது அவர்களின் துணைவியார் குர்பானி இறைச்சியை சாப்பிடுவதற்காக கொண்டு வந்து அவர்களுக்கு முன்னால் வைத்தார்கள். அப்போது அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இது பற்றி நான் மார்க்க தீர்ப்பு கேட்காத வரையில் இதை உண்ண மாட்டேன் என்று கூறி தன்னுடைய தாய் வழி சகோதரரான கதாதா பின் நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு கதாதா பின் நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், குர்பானி இறைச்சியை 3 நாட்களுக்கு மேல் சேமித்து வைத்து எவரும் சாப்பிடக்கூடாது என்ற சட்டத்தை மாற்றும் உத்தரவு நீங்கள் பயணம் சென்றதற்கு பின்பாக வெளியானது என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3997 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நுஅமான், உனைசா இந்த தம்பதியருக்கு பிறந்தவர்கள்தான் கதாதா பின் நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனாவிற்கு செல்வதற்கு முன் ஏறக்குறைய 42 ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்தவர்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்டு வரலாற்றிலே இன்னது என்று பதிவாகவில்லை. இருந்த போதிலும் ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் என்று இவர்கள் பிரபலியமாக அறியப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருவதற்கு முன்பே மக்காவிற்கு வந்து அவர்களை சந்தித்த மதீனாவாசிகள் 70 பேர்களுடன் கதாதா பின் நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக திகழ்ந்தார்கள். இவர்கள் ஒரு தற்காப்பு யுத்த களத்தில் கலந்து கொண்ட போது எதிரிகளால் இவர்களுடைய கண் குத்தப்பட்டு அது வெளியே வந்துவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு வந்து, அல்லாஹுடைய தூதரே, தனக்கு ஏற்பட்ட அந்த நிலை குறித்து சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கண்ணை எந்த இடத்திலே இருந்ததோ அதே இடத்திலே அந்த கண் குழிக்குள் மீண்டும் பொருத்தினார்கள். அது மீண்டும் பழைய நிலைக்கு வந்தது மட்டுமல்ல, முன்பிருந்ததை விட கண் பார்வை திறன் மிக பிரகாசமாக அமைந்துவிட்டது என்பதுதான் ஆச்சரியத்திற்குரிய ஒன்று. இவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நெருங்கிய தோழமை கொண்டவர்கள். அந்த கண்ணில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே முறையிட்ட போது, கத்தாத்தாவே, உம்முடைய கண்ணை இழந்த நிலையில் நீர் பொறுமையாக இருக்க விரும்பினால் உமது கண்ணை அப்படியே விட்டுவிடுகிறேன், ஆனால் உனக்கு சொர்க்கம் உண்டு என்ற நற்செய்தியை கூறுகிறேன். இல்லை, நீ விரும்பினால் உமது கண்ணை அது எந்த இடத்தில் இருந்ததோ அந்த இடத்திலேயே எந்த விதமான அடையாளமும் தெரியாமல் பொருத்தி விடுகிறேன் என்று கூறினார்கள். அப்போது கத்தாத்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுடைய தூதரே, என் கண்ணை இருந்த இடத்திலேயே நீங்கள் பொருத்தி விடுங்கள், அதே போன்று சொர்க்க பாக்கியம் குறித்து உண்டான நற்செய்தியையும் தந்துவிடுங்கள் என்று இரண்டு விஷயங்களையும் கேட்டு பெற்று கொண்டார்கள் என்பது இவர்களுடைய வரலாற்றிலே மிகச்சிறந்த ஒன்றாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹிஜ்ரி 23ஆம் ஆண்டு மதீனாவிலே மறைந்தவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் இறுதி தொழுகை நடத்தினார்கள். இவர்களுடைய தாய் வழி சகோதரர் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களுடைய மண்ணறையிலே இறங்கி இவர்களை நல்லடக்கம் செய்தார்கள் என்பதுதான் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சையதுனா கத்தாத்தா பின் நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றின் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹு வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.